வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் போன பிறவியில் செய்த ஒரு பாவம், அந்த பாவத்தை நம்ம எப்படி ஜாதகத்துல கணிக்க முடியும், இந்த போன பிறவியினுடைய கர்ம வினை ஜாதகருக்கு முடக்கி போடக்கூடிய அளவிற்கு பிரச்சனைகளை தருமா, இதையும் இன்னைக்கு ஜாதகத்துல நீங்க சேர்த்து பார்க்க போறீங்க. ஜாதகத்தில் பல யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகங்களை முடக்கக்கூடிய அளவிற்கு அவரவருடைய கர்ம வினையானது அந்த யோகங்களை முடக்கி போட்டுவிடும். அப்ப ஜாதகரால் எந்த விஷயங்களையுமே கையாள முடியாது. அப்படி போன பிறவியில் செய்த பாவ புண்ணிய கணக்கிற்கு ஏற்ற மாதிரி நம்முடைய கர்ம வினையும் நம்மை பின்தொடர்ந்து வரும். அது எப்படிங்கிறத இன்னைக்கு வகுப்புல நீங்க ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. ஒரு ஜாதகத்தில் கர்ம பதிவு என்பது இருக்கிறதா, அதாவது தான் செய்த ஒரு பிறவி பிரச்சனைகள், போன பிறவியில் செய்த பிரச்சனைகள், அந்த கர்மாக்கள் ஒரு ஜாதகருக்கு இருக்கிறதா, இதை கணிப்பதற்கு அபிசார தோஷம் ஒரு ஜாதகத்துல இருக்கான்றதை பார்க்கணும். அபிசார தோஷம் என்பது அஸ்வினி, மகம், மூலம் இந்த கேதுவினுடைய நட்சத்திர காலில் ஏதாவது கிரகங்கள் ஒரு ஜாதகருக்கு இருந்தால், அதிலும் மிக முக்கியமாக முதல் நட்சத்திரமான அஸ்வினியில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அபிச்சார தோஷம் என்பது வீரியமாக இருக்கிறது. கர்ம பதிவு கொண்ட ஒரு ஜாதகர் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த கர்ம பதிவு என்பது போன பிறவியில் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடியதான் அஸ்வினியில் ஒரு கிரகம் இருக்கிறது. இங்கு நீங்க பார்க்கறது ஒரு ஆணுடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரனும் கேதும் இருக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி முதல் பாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கேது இருக்கக்கூடியதும் கேதுவினுடைய நட்சத்திரமான அஸ்வினி இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஆக மேஷ ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் கேதுவும் கேதுவினுடைய சாரம் பெற்று ஜாதகத்தில் இருக்கு. அப்ப அபிச்சார தோஷம் என்பது இந்த ஜாதகருக்கு இருக்கு அப்படிங்கிறது உறுதியாகிறது. அப்போ அஸ்வினியில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த ஜாதகர் கர்ம வினை பாதிப்புகளுக்கு அதிகமான ஆளான ஒரு ஜாதகர் அப்படிங்கிறது தெரிந்து விடுகிறது.
இந்த ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தில் அபிச்சார தோஷம் என்பது ஜாதகருக்கு ஏற்பட்டிருக்கிறது. மனைவியை குறிக்கக்கூடிய கிரகமான சுக்கிரனும் இந்த அபிச்சார தோஷத்தில் தான் அமர்ந்திருக்கிறது. ஏழாம் இடத்திற்குரிய அதிபதி செவ்வாய் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்ற நிலையில் மாந்தியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பாக ஜாதகத்துல இருக்கு. இந்த செவ்வாயும் சுயசாரம் பெற்று அவிட்ட நட்சத்திர கால இருக்கு அப்படிங்கிறதும் தெரிகிறது. இந்த அமைப்புகளை சனியினுடைய பார்வை படுகிறதா அப்படிங்கிறத நமக்கு பார்க்கணும். ஏனென்றால் சனியினுடைய பார்வைக்கு மட்டும்தான் கர்ம வினை பதிவுகளை காட்டக்கூடிய வலுவான ஒரு பார்வை. அதிலும் சனியினுடைய மூன்று பார்வைகளில் மூன்று, ஏழு, பத்து ஆகிய பார்வைகளில் பத்தாவது பார்வைக்கு மட்டும்தான் போன பிறவியில் நீங்கள் செய்த ஒரு தவறை சுட்டி காட்டக்கூடிய பலம் என்பது சனியினுடைய கீழான பார்வையான பத்தாவது பார்வைக்கு தான் உண்டு. இந்த ஜாதகத்தில் சனி இருக்கக்கூடியது கடகராசி. அப்ப சனியினுடைய பத்தாவது பார்வை நோக்கக்கூடிய இடம் மேஷ ராசியில் சனியினுடைய பத்தாவது பார்வை விழுகிறது. அப்ப லக்கணத்திற்கு ஏழாம் இடமான திருமண ஸ்தானம், துணையினுடைய ஸ்தானத்தின் மீது கர்ம பதிவு என்பது சனி பகவான் காட்டுகிறார். அப்ப மனைவிக்கு போன பிறவியில் தன்னுடைய கடமைகளை இந்த ஜாதகர் செய்ய தவறி இருக்கின்றார். இது எப்படி நம்ம பலமாக தெரிந்து கொள்ள முடியும் என்றால், ஏழாம் இடத்தின் மீது சனியினுடைய பத்தாவது பார்வை விழுகிறது. அதே நேரத்தில் களத்திரக்காரகனாகிய சுக்கிரனின் மீதும் இந்த சனியினுடைய பத்தாவது பார்வை ஒரே நேரத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. அதுவும் அபிச்சார தோஷத்தை பெற்ற ஒரு கிரக அமைப்பு. அப்ப ஏழாம் இடத்த அதிபதி எப்படி இருக்காருன்றதையும் பார்க்கணும். ஏழாம் இடத்த அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கக்கூடியது மகர ராசியில். இந்த மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெற்று சுகஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருந்தாலும் அதனுடன் மாந்தியும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ஜாதகத்துல காட்டுது. அப்ப ஏழாம் இடத்த அதிபதியான செவ்வாய் மாந்தி என்பது துர்மரணத்தை காட்டக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ சனியினுடைய பத்தாவது பார்வை என்ன கர்ம பலனை ஒரு ஜாதகருக்கு காட்டும் அப்படின்னா, போன பிறவியில் நீங்கள் செய்ய தவறிய கடமையை காட்டக்கூடியது சனியினுடைய பத்தாவது பார்வை. யாருக்கு கடமைப்பட்டவர்களாக இருப்போம்? எல்லாருமே அவர்களுடைய தாய் தந்தைக்கு கடமைப்பட்டவர்களாக இந்த பிறவியில் பிறந்திருக்கின்றோம். அப்ப பெற்றவர்களுக்கு கடமைப்பட்ட ஜாதக அமைப்பு இருக்கா?
அதுக்கு அடுத்தபடியாக தன்னை நம்பி வரக்கூடிய துணை, அவர்களுக்கு கடமைப்பட்டவர்களாகவும் இந்த மனிதர்கள் பிறந்திருக்கின்றோம். நம்மை நம்பி பிறக்கக்கூடிய குழந்தைகள், அவர்களுக்கும் நாம் கடமைப்பட்டவர்கள் தான். ஏன்னா அவர்களுக்கு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களை அந்தந்த பருவத்தில் செய்ய வேண்டியது ஒரு மனிதனுடைய கடமை. அப்படி என்றால் இந்த ஜாதகர் ஏழாம் இடத்தில் சனியினுடைய பார்வை படக்கூடிய அமைப்பு, அதுவும் அபிச்சார தோஷத்தை பெற்றிருக்கக்கூடிய கிரக அமைப்பு இருக்கு. இந்த ஜாதகர் போன பிறவியில் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறி இருக்கின்றார். ஒரு கணவர் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்பது அவளுடைய கடைசி காலம் வரைக்கும் துணையாக இருக்க வேண்டியது ஒரு கணவருடைய கடமை. அவளுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களில் என்ன தேவைகள் இருக்கிறதோ அதை அறிந்து செய்ய வேண்டியதும் ஒரு கணவருடைய கடமைதான். இந்த ஜாதகர் அந்த மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறியதால் சனியினுடைய பத்தாவது பார்வை இந்த ஜாதகத்தில் ஏழாம் இடத்திற்கு கிடைத்திருக்கிறது. அதுவும் நெருப்பு ஸ்தானம் என்பதால் அப்போ அவருடைய மனைவிக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு நெருப்பு சம்பந்தப்பட்ட ஒரு கண்டம் ஏற்பட்டிருக்கிறது. அதை காட்டக்கூடியதாக செவ்வாயுடன் ஏழாம் இடத்த அதிபதி இல்லையா செவ்வாய், அதனுடன் மாந்தியம் சேர்ந்து துர்மரணத்தை காட்டக்கூடியதாகவும் அமைந்திருக்கிறது. அப்ப துர்மரணம் என்பது மனைவிக்கு போன பிறவியில் இந்த ஜாதகருடைய ஏதோ ஒரு விஷயத்தில் முக்கியமாக நம்பிக்கை துரோகத்தை செய்த ஒரு அமைப்பு இருப்பதால் அந்த ஜாதகர் தவறிய கடமையால் அந்த மனைவி போன பிறவியில் தன்னுயிரை நெருப்பில் விழுந்து மாண்டிருக்கின்றார். இந்த போன பிறவியினுடைய கர்ம பதிவு என்பது இந்த ஜாதகருக்கு இப்பிறவியில் தொழிலில் பெரிய நஷ்டம், எதிர்பார்த்த விஷயத்தில் அவருக்கு பணம் விஷயத்தில் பெருத்த ஒரு பிரச்சனைகள் அனைத்துமே அவருக்கு முடக்கி போட்டுவிட்ட ஒரு ஸ்தம்பனம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாம் ஸ்தம்பித்து போன நிலையில் அந்த ஜாதகர் இருக்கின்றார். அதற்கு என்ன போன பிறவியினுடைய பிரச்சனை என்றால் இதுதான். இந்த கர்ம பதிவு அவரை விடாமல் துரத்தி இந்த பிறவிலும் அவருடைய கர்ம பலனை சனி பகவான் தந்திருக்கின்றார். போன பிறவியில் செய்த கர்ம பலன் என்பது அவருக்கு எந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனையை நுழைத்தது என்றால், இப்பிறவியிலும் மனைவிக்கு அவர் செய்யத்தகாத சில பிரச்சனைகளை தருகின்ற பொழுது அந்த கர்ம பதிவானது இந்த பிறவியில் அவருக்கு பிடிக்குது. அது வரைக்கும் அவருக்கு பிரச்சனை இல்லாத தொழில் ஸ்தானமாக, வளர்ச்சியாக, குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு அந்தஸ்துடன் இருந்த ஒரு ஜாதகர்.
இந்த பிறவியில் மனைவிக்கு ஒரு துரோகத்தை செய்யக்கூடிய ஒரு நிலையில் அவருக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த தொழிலை முற்றிலுமாக முடக்கி போட்டுவிட்ட ஒரு ஜாதக அமைப்பு இதுதான். அப்ப மனைவிக்கு அவர் துரோகம் செய்யாத வரையில் அவருடைய தொழில் ரொம்ப நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லாத ஒரு ஜாதக அமைப்பாக மனைவியுடன் சந்தோஷமாக வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்காரு. எப்போ அவருக்கு வேறு விஷயங்களில் நாட்டம் என்பது ஏற்படுகிறதோ அப்ப போன பிறவியினுடைய கர்ம பதிவு என்பது வேலை செய்கிறது. அது வரைக்கும் ஏன் வேலை செய்யல அப்படின்னா, மனைவியிடம் அன்பாகவும் அவளை நேசிக்கக்கூடியவராகவும் இருந்த ஒரு காரணத்தால் இந்த கர்ம பதிவு என்பது அவருக்கு வேலை செய்யல. அப்போ இந்த தொழிலும் நன்றாக ஒரு வளர்ச்சியை பெற்று பெரிய ஒரு தொழிலை பெற்ற ஒரு ஜாதகராக இருந்திருக்கின்றார். எப்பொழுது தன்னுடைய நடத்தையால் மனைவிக்கு துரோகம் செய்கின்றாரோ அப்ப அது மீண்டும் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் இந்த போன பிறவியினுடைய கர்ம பதிவை நம்ம எப்படியெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள முடியும் என்பதற்கான ஒரு சிறிய ஒரு விளக்கமாக இந்த வகுப்பை நீங்க பார்த்து புரிஞ்சிட்டு இருப்பீங்க. இதே போல பல விஷயங்கள் ஒரு ஜாதகத்தில் அடங்கி இருக்கிறது. அதை பத்தி பல பதிவுகள் இனிமே வரப்போற ஜோதிட வகுப்புல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. நன்றி, வணக்கம்.